வணக்கம் இன்னைக்கு நம்ம திருமதி அனுராதா ரமணன் அவர்கள் எழுதிய ஒரு சிறுகதையை தான் கேட்க போகிறோம் தவம் குமார் ஆண் அழகன் நல்ல படிப்பும் கை நிறைய சம்பளமும் உடையவனான குமார் சுதந்திரமானவன் அரட்டை சுப்பனாய் சேஷ்டைகள் அனைத்தும் உடையவனான குமார் ரங்கநாதனின் சீமந்த புத்திரியை வற்றல் உடமும் தெற்றுப்பள்ளுமாய் நிற்கும் புவனாவை இருபத்தெட்டு வயசை அனாசியமாய் விழுங்கு விட்டு நிழலில் நட்ட கருவேப்பலை கன்று மாதிரி நறுங்களாய் வளைய வரும் புவனாவை மாடி போர்ஷன் மரப்பாச்சி என செல்ல பெயரிட்டு அழைக்கப்படும் புவனாவை கல்யாணம் செய்து கொள்ள தீர்மானித்து விட்டான் அசாத்தியான முடிவு அவனது சிநேகதிகர்களால் தாங்கிக் கொள்ள முடியாத முடிவு டேய் அந்த கறிக்கட்டையா ஏண்டா விளையாடுறியா உலகத்தில் வேறு பொண்ணாக கிடைக்கல உனக்கு கேட்குறோம்ல என்ன நடந்துடுன்னு சொல்லி தொலைங்க நேத்து வரைக்கும் எங்களோட சேர்ந்து அந்த ஓனா மூஞ்சியை கலாட்டா செஞ்சவன் தானே நீ இன்னைக்கு எப்படி அவள் கழுத்தில் தாலி கட்ட துணிஞ்ச குமார் ஏதாவது விவகாரத்தில் எசக்க பிசக்காக மாட்டிக்கிட்டியா அப்படி ஏதாவதுனா விவரமாக எங்கிட்ட சொல்லுடா நாங்கள் கவனிச்சுக்கிறோம் குமார் இத்தனையும் புன்னகை மாறாமல் முகம் சுளிக்காமல் கேட்டுக்கொண்டே இருந்தான் ஏய் ஊரில் இருக்கிற உங்கள் அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்ச பிராணனை விட்டுடுவாங்கடா நட்புக்கு லட்சணமாய் தனது கடைசி அஸ்திரத்தை அவன் மீது எரிந்து பார்த்து விட்டார்கள் நண்பர்கள் அசைந்து அவன் எல்லாருக்குமே இவனது முடிவு திகைப்பாய் நம்ப முடியாமத்தான் இருக்கிறது எப்படி இருந்தவன் எப்படி மாறினான் அந்த அளவுக்கு புவனாவினால் இவனை எப்படி மயக்க முடிஞ்சது இந்த கட்டிடத்திலேயே பூனாவை அவள் நின்ற இடத்தை கூட மிதிக்க முடிக்காமல் வெறுத்தவன் குமார்தான் டேய் கீழ்போசன் ரங்கநாதனுக்கு இத்தனை அழகாக ஒரு பொண்ணு வேண்டாம் என்னமோ பேச்சிலர்ஸ் நாலு பேர் மாடியில் இருக்கோமே கண்ணுக்கு குளிர்ச்சியாக லட்சணமாக ஒரு பொண்ணை பெற்றவங்களாக பார்த்து வாடகைக்கு விடலாம்னு வீட்டுக்காரனுக்கு தோணலைப்பார் எல்லாம் நம்ம வீதி தினம் காம்பரம் ஆஃபீஸ்க்கு போறப்பவும் திரும்பி வர்றப்பவும் இது மூஞ்சில முழிக்க வேண்டியிருக்கு பகவான் அழகை தொட்ட கையால் இவளை தொடர்லடா ஒரு மாதம் சேர்ந்தாப்புல இவளை பார்த்துட்டு இருந்தா கல்யாணம் ஆசையே போயிடும்னு நினைக்கிறேன் இவ இருக்கிற லட்சணத்துக்கு ரங்கநாதன் சம்சாரமே தேவையில்ல சித்த ரெட்டன் நாடியே இருக்காள் தவிர பார்க்குறதுக்கு பங்கரையா இல்லை அடட இன்னைக்கு இன்டர்வியூவுக்கு போறையா வாசல்ல அந்த கரிச்சாங்குஞ்சி கொஞ்சம் எதிர்படுதான்னு பார்த்துட்டு போ சனி அது எர்தாப்புல வந்தா எந்த காரியமும் உருப்படாது இத்தனையும் குமார் கூறிய வார்த்தைகள்தான் இதே புவனாதன் அப்பொழுதும் இருந்தாள் குமார் ரங்கநாதிடம் சொன்னபோது பிரம்மை பிடித்து நின்றுவிட்டார் என் பொன்னையா நீயா என்னப்பா மேற்கொண்டு எதுவுமே பேச முடியாமல் துக்கம் தொண்டையை அடைக்க மலங்க மலங்க விழிக்கிறார் புவனாத் தந்தையின் வார்த்தைகளை சுத்தமாய் நம்பவில்லை எப்படி நம்ப முடியும் நேற்று காலை கூட குமார் ஆஃபீஸுக்கு கிளம்பும் நேரத்தில் அவள் எதிர்பட்டு விட்டதற்காக முகத்தை சுலுக்கி கொண்டு சடாரண அறைக்கே திரும்பியவனாயிற்றே பூனாவின் தாய் மங்களம் மட்டும் வாய்க்கு வாய் கொண்டே இருந்தாள் அடி என் கண்ணை கடைசியில் உன் தவத்துக்கு கடவுள் கண் திறந்துட்டாரு பாருடி இத்தனை பட்ட கஷ்டம் சாமிக்கு நேர்ந்துக்கிட்ட பிரார்த்தனை கொஞ்சமா நஞ்சமா எத்தனை ஜோசியம் எத்தனை ஆருடம் எத்தனை விரதம் அத்தனையும் சேர்ந்து இப்போ நல்ல பலனை தந்துதடி மகளை கட்டி கொண்டு ஓவென அழுகிறாள் அவளுக்கு தெரியும் அழகில்லாமல் பிறந்த மகள் அணு அணுவாய் செத்தது அவளுக்கு தெரியும் ஒவ்வொரு வர்ணம் தட்டி போன போது புவனா மரக்கட்டையாய் சுருண்டு போனது அவளுக்கு தெரியும் பெண்ணாக பிறப்பதற்காக புவனா தன்னையும் இப்படி ஒரு அவலட்சணத்தை பெற்று போட்டதற்காக தன் தாயையும் ஒரு சேர நொந்து கொண்டது எத்தனையோ நாட்கள் புவனா தன்னையும் மீறி எரிச்சல் தாழாமல் அம்மாவிடமே கத்தியிருக்கிறாள் என்னை ஏமா பெத்த பிறந்தப்பவ நான் அழகு இல்லைன்னு தெரியுமாணும் அப்போவே என் கழுத்தை நெரிச்சி தோண்டி புதைச்சிருக்கலாம்ல இப்போ மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து பார்ட் பார்ட்டாக விமர்சனம் பண்ணி இல்லையா மகள் இதுபோல் கத்தும்போதெல்லாம் கத்தும் போதெல்லாம் மங்களம் மரமாய் நிற்பாள் இதை தவிர வேறு வழியில்லை அம்மாவிடம் மட்டும்தான் கோபம் என்றுமில்லை புவனாவுக்கு தன்னை சுற்றியுள்ள மனிதர்கள் அத்தனை பேரிடத்தும் கோபம்தான் ஆத்திரம்தான் அந்த வீட்டின் பின்பகுதியில் கிணற்றடியை ஒட்டினார் போன்ற போர்ஷன் இவர்களுடையது முன்பகுதியில் ஒருபுறம் வீட்டின் சொந்தக்காரர் சுகவனம் தனது குடும்பத்தோடும் இன்னொரு புறம் சமீபத்தில்தான் திருமணமான இளம் ஜோடியும் இருக்க மாடி முழுவதும் சின்னஞ்சிறு அறைகளாக தடுத்து கல்யாணமாகாத இளைஞர்களுக்கு காலை எட்டு மணி வரையில் தூங்கிவிட்டு ஒன்பது மணிக்கு அறக்க பறக்க கிளம்பும் கட்டை பிரம்மச்சாரிகளுக்கு விடப்பட்டிருந்தது பூனாவின் முகம் எப்பொழுதுமே இருப்பதற்கு காரணம் இந்த மனிதர்கள்தான் இயல்பிலேயே அவளுக்கு நல்ல மனசுதான் தான் பதிமூன்று வயசு வரையில் எப்பொழுதாவது அத்திப்பூத்தார் போல சிரித்திருக்கிறாள் நாளாக ஆக மற்றவர்களின் வெகு சாதாரணமாக முகமும் தன் அருகில் விதி அற்புதமாய் அழகாய் மின்னுவதைக் கண்டு எரிச்சல் உண்டாயிற்று அவர்களின் எளிமையான அலங்காரங்கள் கூட வேண்டுமென்றே தன்னை மட்டம் தட்டுவதற்காக திட்டமிட்டு செய்து கொண்டது போல அவளுக்கு தோன்றியதில் வியப்பில்லை வீட்டு சொந்தக்காரின் இரண்டு பெண்களும் கல்லூரியில் படிக்கிறார்கள் அவர்களை தேடிக் கொண்டு அவர்களது வகுப்பு தோழிகள் வந்துவிட்டால் சிரிப்பும் கும்மாளுமான் அவர்களது போர்ஷன் அமர்க்களப்படும் புவனா அந்த பக்கமாய் செல்லும்போது அவர்கள் எதற்காகவோ கலீரன சிரித்து வைப்பார்கள் இவங்க எல்லாம் பொம்பளைங்க தானே மாடியில் நாலஞ்சு தனிப்பசங்க இருக்காங்கிறது தெரிஞ்சும் எதுக்காக இப்படி சிரிக்கணும் இவங்க அழகாக இருந்தால் இவங்க மட்டோட நான் அவலட்சணம் தான் அதுக்காக நான் போகிறப்ப வரப்பெல்லாம் கேலி பண்ணி சிரிக்கணுமா இதுக்கெல்லாம் கடவுள் கை மேலே பலன் கொடுப்பார் என்னை மாதிரியே ஒரு பொன் பிறந்து அதை வச்சுட்டு இவங்க திண்டாடுறதை நானும் பார்க்க தான் போகிறேன் தனது போர்சனுக்கு போகும் வழியில் அத்தனை பேர் காதிலும் விழும்படியாக கிணற்றடையில் அமர்ந்து கத்துவாள் முன்பக்கத்து இளம் தம்பதியர் மாலை நேரங்களில் சினிமாவுக்கோ கடற்கரைக்கோ கிளம்பினால் இங்கே இவளுக்கு உடம்பே பதறும் புதுசாய் திருமணமானவர்களின் சீண்டலும் சினிங்களும் இவள் தேகத்தை ஊசியாய் குத்த அவர்களது காதில் விழும்படியாக முணங்கி தீர்த்து விடுவார் ஊரில் உலகத்தில் இல்லாமல் இவங்க தான் புதுசாக கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க சி நாலு பேர் இருக்கிற இடத்துல இப்படியா பப்ளிக்காக கொஞ்சமும் குலாவலமாக இருக்கணும் வயத்தை குமட்டிட்டு வர்றது மனசுக்குள்ளே கமல் பூர்ணி தேவின்னு நினப்பு இவனுக்கு இவன் பொண்டாட்டி ரதியாக இருந்தால் கதவை சாத்திக்கிட்டு கொஞ்சிட்டு போகட்டுமே இந்த வீட்டில் கல்யாணமாகாத பொண்ணுங்க இருக்காங்கிறத மறந்து போயிடுறாங்க புதுசாக கல்யாணம் ஆனாங்கன்னா இப்படி தான் எல்லோருக்கும் தெரியும்றாப்பில் பூவும் மிட்டாயும் பொட்டமும் வாங்கிட்டு வரணுமா அப்போ தான் இவங்களுக்குள்ளே இருக்கிற அந்யோன்யம் எல்லாருக்கும் தெரியுமாக்கும் போருமே வெக்கமா இல்லை நாளைக்கு புதுமுகம் பறந்து போனதுக்கு பிறகு இவங்க எளியும் புனையமாக அடிச்சுக்கிறத நான் பார்க்காமலாம் போயிட போகிறேன் இது போலவே மாடியில் இருந்த வாலிபர்களையும் கண்ணில் காண விடாமல் கறிப்பாள் குரங்குங்க எல்லாத்துக்கும் பொம்பளை தேகத்தை பச்சை பச்சையாக வர்ணிக்கிறத தவிர வேற வேலையே கிடையாது எப்போ பாரு இதை பற்றி தான் பேச்சு கிணத்தடியில் நாலு பேர் முன்னாடி குளிக்கிறோம்ங்கிறேன் கூச்சம் வேணா இத்தனை துண்டை கட்டிக்கிட்டு சினிமா பாட்டை வேற சீட்டி அடிச்சுக்கிட்டு மணிக்கணக்க உடம்பை தேய்ச்சி தேய்ச்சி குளிக்கிறானுங்க சாயந்தரம் அஞ்சு மணி ஏண்டான்னு வருதுன்னு இருக்குது எல்லாம் ஆஃபீஸ் விட்டு வந்து மாடி ஜன்னலில் உட்காந்துக்கிட்டு குப்பு குப்புன்னு ரயில் இன்ஜின் மாதிரி ஊதி தள்ளும் சுகவனத்தோட ரெண்டாவது பொண்ணுக்கு மாடியில் இருக்கானே அந்த தீவட்டி தடியன் பேப்பரில் ஏரோப்ளைன் செஞ்சு பறக்க விடுறான் இதெல்லாம் நல்லதுக்கே இல்லை அந்த பொண்ணு பதினேழு வயசு கூட ஆகலை அதுக்குள்ளே இப்படி அலைய வேண்டாம் நானாக இருந்த நாக்கை பிடுங்கிக்கிட்டு சாவேன் அம்மா இந்த குமார் கடங்கரை நேற்று நான் கோயிலுக்கு போயிட்டு வரச்ச சாமி செஞ்ச பாவம் இந்த சொரூபத்தை இத்தனை நேரம் பார்க்கணும்னு இருக்குன்னு இன்னொருத்தங்கிட்ட சொல்லி கலாட்டா பண்ணுறான் அல்பாயசில் போக நீ வேணால் பார்த்துண்டே இரு இவனை படவேட்டம் வாரி தான் போக போறா மனசுக்குள்ளே என்ன நினச்சிட்ருக்கானுங்க நான் அழகு என் பின்னாடி வரவேணா அதான் இவங்களோட அசட்டு பேச்சையெல்லாம் கேட்டு விழுந்து விழுந்து சிரிக்கிறதுக்கு முன்பக்கத்து போஷன் பொண்ணுங்க இருக்காங்களே இவள் இந்த வார்த்தைகள் பொறாமை புலம்பல்கள் இந்த உள்ள அத்தனை பேருக்கும் அத்துப்பாடியானவை கீழ் வீட்டில் கிணற்றடியில் எப்பொழுதும் இந்த வசை மொழிகள் ரிங்கரித்து கொண்டே இருக்கும் எப்பொழுதாவது நிசப்தமாயிருந்தால் பூனாவை யாரோ பெண் பார்க்க வந்திருக்கிறார்கள் என்று அர்த்தம் இன்று வரையில் யாருமே பெண்ணை பார்த்துவிட்டு போய் லட்டரி போடுறேன் என்கின்ற அளவுக்கு கூட அவளின் நம்பிக்கையை வளர்த்ததில்லை பார்த்தவுடனே முகத்தில் சுரத்தில்லாமல் கிளம்பி விடுவார்கள் அவர்கள் அந்த பக்கம் நகர்ந்ததுமே புவனா குடத்துடன் கிணற்றடிக்கு வந்து விடுவாள் அவள் கோபம் எல்லாம் எந்த பக்கம் பாய்வது என்கின்ற திசை தெரியாமல் நாலா பக்கமும் சீறி வெடிக்கும் நான் அப்போவே நினைச்சேன் முன்பக்க போசனை தாண்டி இவங்க வரப்பவே அந்த தட்டுவாணி சிரிக்கிங்களை பார்த்துருப்பாங்க அவங்க தான் எப்போ பார்த்தாலும் மேலாக்கை பறக்க விட்டுட்டு வாசல்லையே நிற்கிறாங்களே அவங்கள பார்த்துட்டு வர கண்ணுக்கு நான் எப்படி அம்சமாகப்படுவேன் ஏற்கனவே என்னை கடவுள் எத்தனையா லட்சணமாக படைச்சிருக்காரு இதில் இவங்க எல்லாரும் வேற என் வைத்தறிச்சியில் கொட்டிக்கிறாங்க நாசமாக போக கீழ் வீட்டுக்காரர்கள் இவளின் சுபாவம் தெரிந்து அதிகமாக வம்பு வளர்க்க விரும்பாமல் ஒதுங்கி போனாலும் மாடியில் குடியிருக்கும் இளைஞர்கள் அப்படி இருக்க விரும்பவில்லை இவளது வசை மொழிகள் ஒவ்வொன்றுக்கும் முறைமுகமாகவோ நேரடியாகவோ பதிலடி கொடுப்பதும் அவளின் எரிச்சலை தூண்டிவிடுவதுமாக இருந்தனர் அதிலும் குமார் தான் அவளை தாக்குவதில் தீவிரமாக இருந்தவன் ரங்கநாதன் சாது அவர் மனைவி மங்களமோ அவரை விட பரம சாது தங்களின் ஒரே மகளின் திருமணத்துக்காக அலையாய் அலைவதும் யார் யாரோ என்னென்னமோ சொன்னார்கள் என்று அத்தனையையும் தவறாமல் கடைப்பிடிப்பதும் உங்கள் பொண்ணுக்கு சனி திசை அது போகிற வரைக்கும் இப்படி தான் ஆட்டும் சனிக்கிழமை தவறாமல் கோவிலுக்கு போய் சனீஸ்வரனுக்கு அர்ச்சனை நல்லெண்ணெய் விளக்கு போடுங்கோ கருப்பு துணி வாங்கி சாத்துங்கோ எல் சாதம் பிசைந்து பரதேசிங்களுக்கு விநியோகம் பண்ணுங்க ஒரு தடவை திருமணஞ்சேரிக்கு குழந்தையை அழைச்சிட்டு போய் பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்கோ அம்மா புவனா வெள்ளிக்கிழமை உப்பு இல்லாமல் விரதம் இருந்து பாரு மாங்காடு கோயிலுக்கு ஆறு தடவை விரதம் வேண்டிக்கோ நாகபூஜை பண்ணினா கூட தேவையில்லை மார்கழி மாதம் விடிய காலையிலே குளிச்சு பாவை நோன்பு இருந்து பாரேன் புவனா எல்லாவற்றையும் தான் செய்தாள் விடாமல் செய்தாள் விரதம் என்றும் வேண்டுதல் என்றும் அரைப்பட்டினி முழிப்பட்டினியாய் கிடந்ததன் விளைவு அவளின் தேகம் இன்னமும் பார்க்க சகிக்காமல் போனதுதான் வெள்ளிக்கிழமைகளில் அவள் உப்பில்லாமல் பட்டினி கிடந்து கண்கள் செருக கோவிலிருந்து திரும்பும்போது மாடில் இருந்த குமார் குரல் கொடுப்பான் முகத்தில் முகம் பார்க்கலாம் விரல் நகத்தில் பவளம் நிறம் பார்க்கலாம் பசியும் சோர்வும் எரிச்சலமாய் சேர மாடியை அண்ணாந்து பார்த்து கையிரண்டையும் பட படவென நெறிப்பாள் அவள் கட்டையில் வைக்க உனக்கெல்லாம் பகவான் படி அளக்காம போக மாட்டான் வட்டியை முதலுமா வாங்கி கட்டிக்க போற பார்த்துக்கிட்டே இரு குமாருக்கு சிரிப்பு பொங்கி கொண்டு வரும் கட்டிலில் அமர்ந்து தலையணையை மடி மீது வைத்து குலுங்கி குலுங்கி நகைப்பான் ஏண்ட அவன் வம்புக்கு போற இப்படி நண்பர்கள் கேட்கும் பொழுது வெடுக்கன பதிலளிப்பான் அவன் பாட்டுக்கு இருந்தா நான் ஏன் வம்புக்கு போறேன் பாற இது இருக்கிற லட்சணத்துக்கு வாய் வேற இப்படி சொன்னவன் இன்று புவனாயர் தான் மனைப்பேன் என்றால் ஆச்சரியமாக இல்லையா இவனுக்கு மர விட்டதோ என்று நினைத்தவர்கள் சிலர் ரங்கநாதன் ஏதாவது மருந்து மாயம் வைத்திருப்பாரோ என்று சந்தேகித்தனர் சிலர் இது கூட அவனின் குறும்புத்தனமான விளையாட்டோ என்று பேசிக்கொண்டனர் சிலர் நண்பர்களை முட்டாளாக்க இது நாடகமோ என சிந்தித்தனர் சிலர் எது எப்படியோ கல்யாண காரியங்கள் துரிதமாய் நடக்கத் தொடங்கியது குமாரின் பெற்றோர் மகனின் கடிதம் கிடைத்த அலறி புடைத்து கொண்டு ஊரிலிருந்து வந்து தங்களது எதிர்கார மருமகளை பார்த்ததும் வாயடைத்து செயலிழந்து நின்றனர் உனக்கு என்னடா இப்படி புத்தி போச்சு பெற்றவள் கண்கலங்க கேட்கிறாள் இவளை யாருமே கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னா எப்படி யாராவது இவ கழுத்தில் தாலி கட்ட வேண்டாமா அது ஏன் நானாக இருக்கக்கூடாது குமார் தன் தாயை சமாதானப்படுத்த மனசுக்குள்ள பெரிய தியாகின் நினைப்போ அப்பா இறைகிறார் அவன் தனது வழக்கமான புன்னகையை சிந்துகிறான் நிஜமாவே புவனா செஞ்ச தவத்தோட தான் இது எத்தனை விரதம் இருந்தா என்னவெல்லாம் செஞ்சா அப்போ அவளோட அசட்டுத்தனமான பிரார்த்தனைகளை பார்த்து சிரிச்சோமே இப்போதானே அதனோட பலன் புரிகிறது கல்யாணத்துக்கு வந்திருந்த அத்தனை பெண்மலைகளும் வாய் ஓயாமல் பேசி கொண்டனர் புவனா வாயே திறக்கவில்லை கண்களில் துளிர்த்த கண்ணீரை கூட துடைக்க மறந்து வெறும் ஜடமாய் உட்கார்ந்திருந்தாள் இரவின் தனிமையை அவளால் பொறுக்க முடியாமல் போன போது விம்மி வெடிக்கிறாள் என் மேலே உங்களுக்கு இத்தனை கருணை பிறந்தது எப்படிங்க அம்மா வானா நான் கடைசியா செஞ்ச பூஜைதான் காரணம்ங்கிறா இத்தனை நாள் இருந்த விரதத்தோட பலன்னு சொல்றா நான் நம்பல உங்களுக்கு எப்படி என் மேலே இத்தனை அக்கறை பிறந்தது அவன் மௌனமாய் அவளது இழப்பைச் சுற்றி கைகளை போட்டுக்கொண்டு அந்த நாளை நினைத்து பார்க்கிறான் அன்று பாதி இரவில் இருட்டு பிரியாத நேரத்தில் காக்கைகள் கூட கண் விழிக்காத பொழுதில் தூக்கம் கலைந்து அவன் விழித்திருக்காவிட்டால் இன்று இந்த முடிவுக்கு சத்தியமாய் வந்திருக்க மாட்டான் பத்தடிக்கு பத்தடியே உள்ள அந்த அறையில் சுவற்றுக்கு ஒரு கட்டிலாய் நாலு பக்கமும் கட்டில் போட்டு சிநேகித பசங்கள் மல்லாந்து கிடந்தனர் குமாரின் கட்டில் ஜன்னலை ஒட்டி குளிர்காற்று உடம்பை ஊசியாய் தைக்க எழுந்து கட்டிலில் அமர்ந்தபடியே ஜன்னலை மூட முயல கிணற்றடியில் அந்த காட்சி அவனது கண்ணில் படுகிறது அந்த நேரத்தில் அறுக்கின் விளக்கை வச்சுக்கிட்டு யார் தண்ணி இறக்கிறது கண்களை தேய்த்து விட்டு கொண்டு பார்த்தான் புவனாதான் கிணற்றிலிருந்து மளமளவென நீர் இறைத்து தலையில் கொட்டி கொண்டிருந்தாள் சற்று தொலைவில் அரிக்கின் விளக்கு பக்கத்தில் மங்களம் விளக்கை இன்னும் கொஞ்சம் பெருசாக எரிய விட மஞ்சளை எங்க வச்சேன்னு தெரியல பூனாவின் சிடுப்பான குரல் மங்களம் விளக்கை பெரிதாய் எரிய விட மாடி ஜன்னலருகே இருந்த குமாருக்கு துல்லியமாய் தெரிகிறது சீக்கிரம் குளி குளிர்றது ஜலதோஷம் பிடிச்சுக்க போறது இது மங்களம் பிடிச்சா பிடிக்கட்டும் அதுக்காவது என்னை பிடிச்சா சரி இது புவனா குளித்து முடித்தவள் விடவிடக்க நிற்கிறாள் ஆச்சா உடம்புல இருக்கிற ஈரத்துணியை கலட்டி போட்டுட்டு அதோ அந்த மனைப்பலகில இருக்கிற வெள்ளை புடவைக்கு மஞ்சள் குங்குமம் இட்டு நமஸ்காரம் பண்ணி உடம்புல எடுத்து சுத்திக்கோ நேத்திக்கு அந்த ஜோசியர் சொன்ன ஸ்லோகத்தை சொல்லி மனசார அம்பால வேண்டிக்கோ அப்புறம் அந்த புடவையை கலட்டி போட்டுட்டு திரும்பி பார்க்காம வந்துடு வார்த்தைகள் துல்லியமாக காதில் ஒழிக்க பரபரப்புடன் காணற்கரிய காட்சியை காணப்போகும் சுவாரஸ்யத்துடன் நிமிர்ந்து உட்கார்கிறான் ஒரு கணம் நிச்சயந்தையாய் தூங்கும் நண்பர்களை எழுப்பலாமா என்று கூட வாலிப மனம் துடியாய் துடித்தது மறுநாள் யாரும் பார்க்காத காட்சியை தான் மட்டும் பார்த்ததை வார்த்தை வார்த்தையாய் விளக்க வேண்டும் என்ற ஆசையில் அவர்களை எழுப்பாமல் விட்டான் இதோ புவனா இடுப்பிலிருந்த ஈரத்துணியை அங்கே நின்ற இடத்தில் உதறிவிட்டு அம்மா சொன்னபடி புடவைக்கு மஞ்சள் குங்குமமிட்டு வணங்குகிறாள் பின் அதை உடுத்தி கண்மூடி கைக்குவித்து எந்த அம்மனையோ நெஞ்சுருக வேண்டிக் கொள்கிறாள் பிரார்த்தனை முடிந்த மறுகணம் வெள்ளைப்புடவையை அவிழ்த்தேர்ந்துவிட்டு அம்மாவை நோக்கி பாய்ந்து ஓடி வந்தவள் அம்மா தாயை இறுக கட்டிக்கொண்டு தெருவில் நடக்கத் தெரியாமல் விழுந்து அடிப்பட்ட குழந்தையாய் அவள் விசும்ப கையில் தயாராக வைத்திருந்த மாற்றுப்புடவையால் மகளின் உடம்பை மூடியபடி மங்களமும் பெருசாய் விம்முகிறாள் என் தங்கமே உன்னை எத்தனை செருமைப்பட வைக்கிறேனே நீ படுற கஷ்டத்தை பார்த்துக்கிட்டு கல்லா நிற்கிறேனே அம்மா பூனாவின் தோள்பட்டை குழுங்களில் குமாரின் இதயமே குலுங்கிவிட்டது அந்த பெண்ணின் வெற்று தேகத்தை விடலைத்தனமான குறும்போடு பார்க்க விரும்பிய கண்கள் அவளின் அளப்பரிய சோகம் கண்டு தன்னை மீறி பொங்கியது ஐயோ என்ன துக்கம் இவ மனசில் எத்தனை ஏக்கம் சோ என்ன கஷ்டம் இது இத்தனை சோகத்தையும் இவை எங்கே மறைச்சு வச்சிருந்தா விடிந்த பின் பகல் நேரத்தில் அலுவல்களுக்கு நடுவில் இரவில் தூக்கத்தின் நடுவில் புவனா அவளின் அர்த்தராத்திரி குளியல் ஒரே ஒரு மஞ்சள் கயிற்றுக்காக அவள் ஏற்ற நோன்பு குளிரில் ஈரம் சொட்ட சொட்ட அவள் கிணற்றடியில் நின்றது தன் தாயானாலும் வளர்ந்த பின் அவள் எதிரில் இப்படி நிற்க வேண்டியிருக்கிறதே என்கின்ற அவமானத்தில் அவள் கூசி குறுகி நின்ற காட்சி வெள்ளைச்சேலை சுற்றி கொண்டு கண்மூடி அவள் நின்ற கோலம் இத்தனையும் முடிந்த பின் அதுவரையில் அடைக்கி வைக்கப்பட்டிருந்த துக்கம் வர அம்மாவென அவள் அலறிக்கொண்டு ஓடி வந்த காட்சி என்னதான் மூளையை கொண்டு நினைவுப்படுத்தி பார்த்தாலும் அவளின் வெறும் தேகம் நினைவில் நிற்கவில்லை அந்த அழுகையும் சோகமும் தான் நெஞ்சில் பாறையாய் நின்றுவிட்டன உங்களைத்தானே எப்படி எம்மேல் பூனா விடாமல் கேட்கிறாள் எனக்கு தெரியல ஒருவேளை உங்கள் அம்மா சொன்ன மாதிரி உன் தவம்தான் காரணமாயிருக்கும் அவன் அவளது கன்னத்தில் மென்மையாய் முத்தமிடுகிறான் நண்பர்களே இந்த கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் தினமணி கதிரில் திரு அனுராதாரமணன் அவர்கள் எழுதிய கதை இது நண்பர்களே இதுபோல் ஒரு அருமையான கதையோடு அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நன்றி